சதுர்த்தியில் சந்திர தரிசனம் ஏன் கூடாது? சங்கடஹர சதுர்த்தி என்பது விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கான ஒரு சிறப்பு நாள். இந்த நாளில் சந்திரனை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுவதற்கு காரணம் அதன் புராணக் கதை மற்றும் அதன் ஆன்மீக பொருளை இப்போ பார்ப்போம். உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்ற நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சமயம் விநாயகப் பெருமான் அதிகப்படியான கொழுக்கட்டைகள் சாப்பிட்டதால் தன் உடல் பருமனை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறி விழுந்தார். இதை கண்ட சந்திரன் ஆணவத்துடன் அவரை பார்த்து சிரித்தான். இதை கண்டு கோபமடைந்த விநாயகர் சந்திரனை பார்த்து, இன்று முதல் சதுர்த்தி திதியில் உன்னை யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு வீண் பழி, அவமானம் அல்லது செய்யாத குற்றத்திற்காக பழிகள் வந்து சேரும் என்று சாபமிட்டார். விநாயகரின் சாபத்தின் காரணமாக சங்கடஹர சதுர்த்தி அன்று சந்திரனை பார்த்தால் அந்த பார்வை நமக்கு அபவாதத்தை, வீண் பழி கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்பப்படுகிறது. அதாவது நாம் செய்யாத ஒரு தவறுக்காகவோ அல்லது ஒரு திருட்டு பழிக்காகவோ வீணாக சிக்கிக் கொள்ள நேரிடலாம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் விநாயகப் பெருமானை நினைத்து விரதம் இருக்கிறார்கள். இந்த விரதத்தின் முழு பலனும் சந்திரனை பார்ப்பதால் வீண் பழி என்னும் தோஷத்தால் குறைந்து போகக்கூடும். எனவேதான் சங்கடஹர சதுர்த்தி அன்றிரவு அல்லது சதுர்த்தி திதி இருக்கும் நேரம் முழுவதும் வீட்டுக்கு வெளியே செல்ல நேர்ந்தாலோ மொட்டை மாடிக்கு சென்றாலோ கண்ணெதிரே சந்திரன் தெரிவதை தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஒருவேளை தெரியாமல் பார்த்தால் என்ன செய்வது? தெரியாமல் நடந்த தவறை பொறுத்தருள வேண்டும் என்று விநாயகரிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள சியமந்தகமணி கதையை படிப்பது அல்லது கேட்பது அந்த அபவாத தோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினம் விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்வது சிறந்தது. இந்த தகவல்கள் மூலம் சதுர்த்தி அன்று சந்திர தரிசனம் ஏன் தவிர்க்கப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு மிகவும் தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.